அனைவருக்கும் இனிய வணக்கம். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கரும்பு தோட்டம். இந்த கரும்பு நமக்கு எவ்வளோ பயன்கள் தருகிறது பாருங்கள். கரும்பை வெட்டி போட்டாலும் சுவை குறையாது, துண்டு துண்டாக நறுக்கினாலும் அதனுடைய சுவை குறையாது, மிஷினில் போட்டு நல்லா அரைத்தாலும் கூட அதனுடைய சுவை குறையாது. எப்பவுமே சுவை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கும் இந்த கரும்பு. இந்த கரும்பை மிஷினில் போட்டு சர்க்கரை ஆக்கிறார்கள். நான் சர்க்கரை வைத்து நம் வீட்டில் டீ, காஃபி, பால், ஸ்வீட்டுன்னு ஏதேதோ செஞ்சு சாப்பிடுகிறோம். அப்படி பயனுள்ளது அந்த கரும்பு. இந்த கரும்பை எப்படி பயன்படுத்தினாலும் நமக்கு கொடுப்பது ஒன்றே ஒன்று தான், ஸ்வீட்டு மட்டும்தான், இனிப்பு மட்டும்தான். இந்த கரும்பில் இருக்கும் குணம் போல் மனிதர்களும் இருந்துவிட்டார் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம். மனிதர்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுகிறார்கள், பொறாமைப்படுகிறார்கள். இந்த கரும்பை நாம் என்ன செய்தாலும் ஸ்வீட்டு மட்டும் ஒரே குணத்தை கொண்டு உள்ளது. அதே போல மனிதர்களும் நாம் அனைவரும் நல்லாவே இருப்போம் என்று ஒரே குணத்துடன் இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம். யாரையும் குறை சொல்லாமல், பொறாமைப்படாமல், சண்டை போடாமல், அமைதியான ஒரே ஒரு குணமும் கொண்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழலாம். கரும்பை சாப்பிட்டால் இனிப்பாக இருக்கும். அந்த கரும்பை நம்ம சாப்பிடும்போது இனிப்பாக இருக்குதுங்க இல்லைங்களா? அதே போல் நம் வாயிலிருந்து வரும் சொற்களும் இனிமையாக ஸ்வீட்டாக இருந்தால் எப்போதுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த கரும்புக்கு இருக்கும் குணம் போல் அனைத்து மக்களும் ஒரே குணத்துடன் இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் கரும்பை போல் ஒரே குணமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். அடுத்தவர்களை கெடுதல் நினைக்காமல், பொறாமைப்படாமல், சந்தோஷமாக இந்த கரும்பை போல இனிப்பாக மகிழ்ச்சியாக இருங்கள். அனைவரும் வாழ்க, விவசாயம் வாழ்க. அனைவருக்கும் நன்றி. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.